சூர்யகாந்தம் முன்கதை சுருக்கம். விதியின் வசத்தால் தாயை இழந்த தமயந்தி இளம்பிள்ளைவாதத்தால் கால்களையும் இழந்து தன் தந்தையினால் மாமா வீட்டிற்கு அனுப்பப்படுகின்றாள். அங்கு தன் தாயின் சகோதரி காந்திமதியினால் அருணோதய ஆசிரமத்தில் சேர்க்கப்பட்டு படிக்கின்றாள். சிற்றன்னையால் கொடுமைப்படுத்தப்படும் அண்ணன் மகன் தியாகராஜனையும் வளர்த்து ஆளாக்குகின்றாள் காந்திமதி. 20 வருடங்களுக்கு பிறகு தமயந்தி ஒரு நல்ல உபாத்தியாயினியாகவும் தியாகராஜன் ஒரு பென்சில் கம்பெனி உரிமையாளராகவும் ஆகின்றனர். இருவரும் மனம் ஒப்பி விவாகம் முடிக்க வேண்டும் என்று இருக்கும் சூழ்நிலையில் மாயாவின் அன்பு குறுக்கிட தியாகராஜன் தடமாறுகின்றான். தியாகராஜனோடு ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் காந்திமதி சூரியகாந்தத்திற்கு சென்று அங்கிருந்து தேசாந்திரம் புறப்படுகின்றாள். சிற்றன்னையான அமிர்தமும் அவர்களுடைய 2 பெண்களும் தியாகராஜனுடன் கூடவே இருக்கையில் மோகனாவிற்கு திருமணம் நடக்கின்றது. விஜயா மனோகரன் மீது கொண்ட அன்பினால் திருமணம் செய்ய மறுக்கின்றாள். மாயாவின் மீது ஏற்பட்ட அன்பினால் மனோகரன் கொலைக்கேசில் மாட்டிவிடுகின்றான். மனோகரனை காப்பாற்ற விஜயா முயற்சிக்கின்றாள். அவர்களது மாமாவான நமச்சிவாயம் அடிநாளிலிருந்து அவர்களுக்கு பல தொல்லைகளை கொடுத்து வந்தவன் தற்போது குஷ்ட நோயினால் அவதிப்படுகின்றான். இனி மிக தொலைவில் இருந்து வந்ததாக அறிவிப்பது போல் புழுதி படிந்திருந்த பெரிய கார் ஒன்று அன்று காலை சூரியகாந்தத்தில் சம்பந்த முதலியார் வீட்டு வாயிலில் வந்து நின்றது. தண்ணீர் எடுக்க ஆற்றுக்கு போய்க் கொண்டிருந்த இரண்டொரு பெண்கள் வண்டி நின்று இறங்கிய ஊருக்கு முற்றிலும் புதியவர்களை காணப்பட்ட அந்த பிரயாணிகளை வேடிக்கை பார்த்து கொண்டு நின்றனர். வீட்டிற்குள் நுழைந்த அந்த 4 பெண்மணிகளையும் கவனித்த சம்பந்த முதலியார் அவர்கள் யார் என்று சட்டென்று ஊகித்து கொண்டு விட்டார். படித்துக் கொண்டிருந்த புஸ்தகத்தை கீழே வைத்துவிட்டு அவர்களை வரவேற்க எழுந்திருந்தார். கட்டிலின் அருகே சென்ற தமயந்தியினால் துயரத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. எலும்பும் தோலுமாக மிகவும் உருமாறியிருந்த காந்திமதியை கண்டதும் பெரியம்மா என்று அழைத்துவிட்டு ஓடிச் சென்று அவளை கட்டிக்கொண்டு குழந்தை போல் தேம்பி அழ துவங்கிவிட்டாள். அந்த காட்சியை கண்ட அமிர்தத்தின் கண்களில் கூட கண்ணீர் வந்துவிட்டது. இப்படி இளைச்சு துரும்பாக போயிட்டியே, எங்களுக்கு ஒரு வார்த்தை தெரிவிக்காம இருந்தது நியாயமா என்று வினவியபடி அமிர்தம் கட்டிலின் அருகே தரை மீது உட்கார்ந்து கொண்டாள். அத்தை, உங்களை உயிரோடு பார்க்கவாவது எங்களுக்கு பாக்கியம் இருந்ததே. நான் தான் மோகனா, இப்படி என்னை பாருங்கள் என்று மனவெழுச்சியுடன் கூறிய மோகனா தான் செய்த தவறுகளுக்கு பிராயச்சித்தம் செய்வது போல் அத்தையின் கால்களை தொட்டு தன் கண்களில் ஒற்றிக்கொண்டாள். எவ்வளவோ சிரமப்பட்டு தன் புக்ககத்திலே உத்தரவு வாங்கி கொண்டு அவள் அங்கே அவர்களுடன் வந்திருந்தாள். காந்திமதியை பார்க்க மற்றவர்களை காட்டிலும் அவளுக்குத்தான் மிக்க ஆறுதலாக இருந்தது. அத்தை, நாங்கள் எல்லோரும் உங்களை கூட்டிக் கொண்டு போகவே வந்திருக்கிறோம். அங்கே ஊருக்கு நம்ம வீட்டுக்கு போனதும் உடம்பு நல்ல சுகமாகி விடும் என்று அன்புடன் பேசிய விஜயா காந்திமதியின் கரங்களை வருடினாள்.
இதெல்லாம் கனவா அல்லது நனவா என்று காந்திமதிக்கு சில வினாடிகள் ஆச்சரியமாக இருந்தது. அவளது சந்தேகத்தை போக்க விரும்புகிறவர் போல் சம்பந்த முதலியார் இடையே தமது தொண்டையை கனைத்து கொண்டு, காந்திமதி, உன் உடம்பை பற்றி நான் தான் இவர்களுக்கு தெரியப்படுத்தினேன் என்று ரத்தின சுருக்கமாக விளக்கினார். தமயந்தியின் கரங்களை பலகீனமான தன் கரங்களால் ஆசையுடன் வருடினாள் காந்திமதி. உணர்ச்சி வசத்தில் அவளால் பேசவே முடியவில்லை. கண்களில் நீர் தளும்ப அவள் எல்லோரையும் பார்த்துவிட்டு தன்னை சுற்றிலும் இங்கும் அங்கும் ஆவலுடன் பார்த்தாள். அவள் அவ்வாறு யாரை தேடுகிறாள் என்பதை குறிப்பாக உணர்ந்து கொண்ட தமயந்தி, பெரியம்மா, நம் ராஜாவுக்கு விஷயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவர் வெளியூரில் இருப்பதால் உடனே எங்களுடன் வர இயலவில்லை என்று சமாதானம் கூறினாள். எனக்கு தெரியும் அவன் வருவான் என்று. என் ராஜா, என் கண்மணி, என்னை இப்பொழுதாவது வந்து பார்க்காமல் இருப்பானா? வருவான் என்று முணுமுணுத்த காந்திமதி சந்தோஷமும் துயரமும் ஒருங்கே எய்திய ஒருவித உணர்ச்சி வசத்தில் அழுதாள். அத்தியாயம் 43. அன்று காலை நகரத்தின் அலுவல்கள் மிகுந்த ஒரு பிரதேசத்தில் பாட்டசாரிகளின் பாதை மீது இரு நண்பர்கள் நின்று பேசிக் கொண்டிருந்தார்கள். அதில் ஒருவர் அருகிலிருந்த ஹாப்பி ஹோட்டல் ஒன்றிலிருந்து அப்பொழுதுதான் வெளியே வந்திருந்தார். முருகிய மசாலா தோசையையும் ஸ்பெஷல் காப்பியையும் ஒரு கை பார்த்துவிட்டு வாயில் வெற்றிலையை குதப்பிக் கொண்டு நின்ற அவர் இன்பமான காலை வேளையிலே வம்பு பேச மிக ஆவலுடன் துடிதுடித்துக் கொண்டிருந்தார். இன்னொருவர் வீட்டிற்கு சமையலுக்கு காய்கறிகள் வாங்கி வர அருகிலிருந்த மார்க்கெட்டுக்கு வந்திருந்தார். அவர் சாமான்கள் வாங்கி கொண்டு சென்ற பின்புதான் அவருடைய சகதர்மினி சமையலுக்கு ஏற்பாடுகள் செய்ய துவங்க வேண்டும். அவசரமாக ஸ்நானம் செய்துவிட்டு வண்ணானிடமிருந்த உடுப்புகளை தேடி எடுத்து வைத்துக்கொண்டு பாதி வெந்ததும் வேகாததுமாக மனைவி பரிமாறும் உணவை சூடு ஆறும் முன்னே அவசரமாக விழுங்கிவிட்டு ஆபீஸிற்கு 9 மணி பஸ்ஸை பிடிக்க வண்டிகள் நிற்கும் இடத்திற்கு ஓட வேண்டும். அவ்வளவு காரியங்கள் இருந்தும் அவர் நண்பரை கண்டதும் பல்லை இழித்து கொண்டு வம்பு பேசுவதிலே தன்னை மறந்து நின்று விட்டார். என்னையா கடைசியிலே இப்படி தீர்ப்பாகிவிட்டது? நேற்று ராத்திரி பேப்பர் வாங்க நம்ம தெருக்கடையிலே என்ன கூட்டம்! போங்க, நம்ம சின்ன பையன் முண்டி எடுத்துக்கொண்டு ஒரு பத்திரிகை வாங்கி கொண்டு வந்து விட்டான். அதை படித்து விட்டுத்தான் ராத்திரி வீட்டில் எல்லோரும் தூங்க போனோம் என்று சிரித்தார் வெற்றிலை பாக்கு ஆசாமி. எனக்கு நேற்று சாயங்காலம் 5 மணிக்கே விஷயம் தெரிந்துவிட்டது. ஆனாலும் தீர்ப்பு மிகவும் கடுமையானது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஜூரர்களில் ஒருவருக்கு மட்டும் அபிப்பிராய பேதம் இருந்ததாம். பாவம் சார் என்று அனுதாபப்பட்டார் இரண்டாவது ஆசாமி. இந்த கேஸ் அந்த ஜட்ஜ் முன்னாலேயே விசாரிக்கப்படுகிறதுன்னு பத்திரிகையில் படித்த போதே எனக்கு தீர்ப்பு பற்றி தெரியும். அந்த மனுஷன் பெரிய பச்சை மிளகாயாச்சே, கேஸ் முடிவை பற்றி ஆச்சரியப்படுவதற்கு என்ன இருக்கிறது என்றார் வெற்றிலை பாக்குக்காரர். பாவம், பெற்றோர்களுக்கு ஒரே பிள்ளையாம், சின்ன வயசு, களை சொட்டு முகம், கேட்க சகிக்கவில்லை, கஷ்டமா இருக்கு. தூக்கு தண்டனை விதித்து விட்டார்கள்னு கேட்டதும் அந்த பையனுடைய தாயார் அலறிவிட்டாளாம். கஷ்டம் சார் கஷ்டம் என்று அனுதாபத்துடன் தலையை அசைத்தார் இரண்டாவது மனிதர்.
குற்றவாளி மனோகரனை பற்றி அனுதாபப்படுகிறீர்களே, செத்து போனவரை பற்றி நினைச்சு பார்த்தேலா? அவனுக்கும் தான் தாய், தந்தை, அக்கா, தங்கை, அண்ணன், தம்பி எல்லா உறவினர்களும் இருப்பார்கள். அவர்கள் மனசு என்ன பாடுபட்டிருக்கும் என்று விவாதித்தார் முதலாவது மனிதர். வெற்றிலை சாற்றை கீழே காரி துப்பிவிட்டு, செத்து போனவனை பற்றி ஏனோ துளி கூட வருத்தம் ஏற்படவில்லை. அவன் மகா அயோக்கியனாம். ஊதுபத்தி வியாபாரத்திலே ஏதோ கொஞ்சம் பணம் வந்து சேர்ந்ததும் அவன் பண்ணாத அட்டூழியங்கள் பாக்கி இல்லையாம். பெரிய காமதூரனாம். சமூகத்திலே ஊழல் செய்து கொண்டு திரிந்து கொண்டிருந்த அந்த பாவி போனதே நல்லதாயிற்று. இந்த கேஸிலே அந்த ஜூரர்களை தவிர நம்மை போன்ற வெளிமனிதர்கள் யாருக்காவது சஞ்சீவி இறந்து போனான்னு வருத்தமோ அனுதாபமோ துளி இருந்தா சொல்லுங்கோ. இப்படிப்பட்ட ஸ்திரீலோலன்களுக்கு சரியான தண்டனை இப்படித்தான் வந்து சம்பவிக்கும் என்றார் கோபத்துடன் இரண்டாவது மனிதர். பேஷ், நன்றாக இருக்கிறது உமது தீர்ப்பு. நீர் ஜட்ஜாக இந்த கேஸுக்கு உட்கார்ந்திருந்தால் இப்படி ஜட்ஜ்மெண்ட் எழுதி வைத்துவிட்டு போகலாம். நாம் யாரையா ஒரு உயிரை எடுக்க? கெட்டவன் என்பதற்காக ஒருத்தனுக்கு விஷத்தை கொடுத்து கொன்றுவிட நமக்கென்ன அதிகாரம்? சட்டத்தின் கண்களுக்கு நல்லவன் தீயவன் என்ற பேதமே கிடையாது. அநியாயம் யாருக்கு இழைக்கப்பட்டாலும் அதற்கு தக்க தண்டனை வழங்க வேண்டியது அதனுடைய பொறுப்பு. போகட்டும் ஐயா, உணவு பஞ்ச காலத்திலே இன்னொருத்தனும் உலகத்திலிருந்து ஒளியட்டும். நீர் ஏன் அவனுக்காக இப்படி உருகுகிறீர் என்று கேட்டார் முதலாவது ஆசாமி சிரித்து கொண்டு. தூக்குன்னு இப்போ தீர்ப்பாகிவிட்டாலும் அப்பீல் என்று இருக்கிறதல்லவா, பார்க்கலாம் என்றார் இரண்டாவது மனிதர். அப்பீலில் மட்டும் எங்கே ஜெயிக்கப் போகிறான்? ரொம்ப கஷ்டமான கேஸ் ஐயா என்றார் முதலாமவர். இதுவரையிலேயே துரைசாமி வாதாடின கொலை கேஸ்களில் இதுதான் முதல் தோல்வி. மனோகரனுக்கு துரைசாமி ஆஜராகிறார்னு கேட்டதுமே கேஸ் ஜெயிச்சிடும்னு பூரணமா நினைச்சுட்டு இருந்தேன். உங்களுக்கு தெரியுமா சார் சமாச்சாரம்? மனோகரனது நண்பர்கள் சிலர் அவன் விடுதலை அடைந்து விடுவான்னு பூரணமாக நம்பி பூமாலையுடன் வெளியே காரில் காத்து கொண்டிருந்தாங்களாம். இந்த பாலும் ஜூரர்கள் இப்படி கடைசியில தலையில கல்லை தூக்கி போடுவாங்கன்னு யாரும் நினைக்கவே இல்லை. ஷோ ஷோ என்று சூள் கொட்டினார் அவர். யார் என்ன செய்ய முடியும்? சாட்சிகள் அவ்வளவு பலமாக எதிர்ப்பக்கத்திலே அமைஞ்சு விட்டது. சரியல்ல ஐயா, காலை வேளையிலே கொலைகளை பற்றி பேச்சு என்னத்துக்கு? ஆமா, உங்க மூத்த பொண்ணுக்கு கோதண்டராமனது ஜாதகத்தை பார்த்தீங்களாமே, அந்த வரனை பற்றி என்ன முதல்ல ஒரு வார்த்தை விசாரிக்கப்படாதா? பொல்லாத மனசியாச்சே கோதண்டத்தின் தாயார் என்று கொலையிலிருந்து கல்யாணத்தை பற்றி வம்பில் பாய்ந்தார் வெற்றிலை பாக்குக்காரர். மூத்த பெண் என்றதும் தமது வீட்டின் ஞாபகம் ஏற்படவே இரண்டாவது ஆசாமிக்கு அப்பொழுதுதான் தாம் மார்க்கெட்டிற்கு வந்த நினைவு ஏற்பட்டது. அதை பற்றி பிறகு பேசுகிறேன் என்று ஒரே பாய்ச்சலில் அவர் காய்கறி கடையை நோக்கி ஓடினார். சற்று தொலைவில் இருந்து வெற்றிலை பாக்கு கடையொன்றில் சிலர் நின்று கொண்டிருந்தனர். சஞ்சீவி கொலை வழக்கு எதிரிக்கு தூக்கு தண்டனை, பாட்டு புத்தகம் காலனா என்று குவிக்கொண்டு சென்றான் ஒரு பையன். ஏய், இங்கே வா என்று அவனை கைத்தட்டி அழைத்து காலனா நாணயத்தை நீட்டி புத்தகத்தை பெற்றுக்கொண்டார் ஒருவர். மாயாவின் சாட்சின்னு கூட ஒரு பாட்டு புத்தகம் இருக்கு, அதற்கு காலனாதான் விலை, வேணுமா சாமி என்று கேட்டான் பையன். சரி, அதையும் கொடு என்று கேட்டு வாங்கி கொண்டார் அந்த மனிதர். நேற்று சாயங்காலம்தான் தீர்ப்பு சொன்னாங்க.
அதுக்குள்ளே அதை பாட்டாக பாடி அச்சிலேற்றி புஸ்தகமாக்கி விட்டானே அந்த ஆசாமி. எத்தனை விரைவில் கவிதை பிறக்குதையா இந்த நகரத்திலே என்று வியந்த மற்றொரு ஆசாமி அவனது கையில் இருந்த புத்தகத்தை வாங்கி பிரித்து பார்த்தார். மூச்சு விடும் முன்னே 300ம் ஆச்சென்றால் 500ம் ஆகாதோ என்பது போல கொலை, தூக்கு இதையெல்லாம் பற்றி கவிபாட ஆயிரக்கணக்கில் கவிஞர்கள் இருக்கிறார்கள். அந்த மனோகரனுக்கு நல்ல விளம்பரம் வந்துவிட்டதையா. பாடல் வெற்றி பெற்று விட்டான், இனி அவனுக்கு என்ன குறை என்று வேடிக்கையாக பேசி சிரித்தார் அவர்களில் ஒருவர். கால் ரூபாய்க்கு காதல் நவீனம், காலனாவுக்கு கவிதைகள், எழுத்துலகம் இப்படியா கீழே இறங்க வேண்டும், கஷ்டம் என்று பெருமூச்சு விட்ட எழுத்தாளர் ஒருவர் அந்த புத்தகத்தை பார்க்கவும் பிடிக்காதவர் போல் முகத்தை திருப்பிக் கொண்டு அப்பால் சென்று விட்டார். புத்தகத்தை பிரித்து சுவையுடன் பக்கங்களை புரட்டி மகிழ்ந்த ஆசாமி சற்று தூரத்திலே ஒரு டிராமண்டி வருவதைக் கண்டு ஒரே பாய்ச்சலில் அந்த திக்கிற்கு விரைந்தார். வாழைப்பழ தோலின் மீது பாதரட்சை வழுக்க வேகமாக நகர்ந்து வண்டியை பிடிக்க முயற்சித்த அவர் சில வினாடிகளில் அதன் அடியிலே நசுக்குண்டு போக இருந்தார். ஆனால் எதிர்பாராத விதமாக வண்டியில் கண்டக்டர் அவருக்கு ஒரு கை கொடுத்து அவரை உள்ளே இழுத்து போட்டு வரவிருந்த பெரும் விபத்தை தடுத்து விட்டார். என்னையா பார்த்து ஏறக்கூடாது, கொஞ்சம் தப்பி இருந்தா செத்து போயிருப்பியே இத்தனை நேரம் என்று கடிந்து கொண்டார் பிரயாணிகளில் ஒருவர். விபத்திலிருந்து தப்பிய மனிதர் கரத்தில் இருந்த புஸ்தகத்தை கூர்ந்து கவனித்துவிட்டு கண்டக்டர் புன்னகையுடன், சரிதான், சஞ்சீவி கொலைகேஸ் பாட்டு புத்தகம் படிக்கிற ஜோர்லே இப்ப டிராமடியிலே ஒரு கொலை நடக்கவிருந்தது, இப்படி கொடு ஐயா பார்க்கலாம் அத என்றார். இதற்குள் அங்கிருந்தவர்களின் சம்பாஷணை அந்த கொலை கேஸின் மேல் திரும்பிவிட்டது. சோ சோ என்று அனுதாபப்படுகிறவர்களும் கையை தட்டி ஆர்ப்பாட்டமாக சஞ்சீவிக்கு பரிந்து பேசுகிறவர்களும் போட்ட இரைச்சலும் சிரிப்பும் டிராமண்டிக்கு அந்த மாலை வேளையிலே ஒரு தனி சோபையை கொடுத்து கொண்டிருந்தன. நகரத்தின் மற்றொரு மூலையில் பெரிதாக காணப்பட்ட ஒரு பங்களாவின் சமையலறைக்கு முன்பிருந்த தாழ்வாரத்தில் ஒரு வயதான பாட்டியம்மாள் காலை நீட்டிக்கொண்டு ஓய்வுக்காக அமர்ந்திருந்தாள். சாய்வு நாற்காலியில் சாய்ந்திருந்த வண்ணம் பத்திரிகையை புரட்டி கொண்டிருந்த காலை ஜீவதியான தனது பேத்தியின் பக்கம் திரும்பி, அப்படின்னா அந்த பையனுக்கு தூக்கு போட்டு விடுவார்களா என்று சொல்லு. பாவம், தாய்க்கு ஒரே பிள்ளையாமே, அவனை விடுதலை பண்ணியிருக்கப்படாதோ? செத்தவன் என்னவோ செத்து விட்டான், சின்னஞ்சிறு வயசான இந்த பையனை தூக்கிவிட்டால் போனவன் திரும்பியா வரப்போறான் என்றாள் மிகவும் அனுதாபத்துடன். தேவலையே நீங்க சொல்றது. அப்புறம் சட்டம்னு எதுக்கு, நீதி கோர்ட்டுன்னு எதுக்கு? சின்ன வயசு என்றோ படித்தவன் என்றோ பணக்காரன் என்றோ நியாயம் ஆராய்ந்து பார்ப்பதில்லை. விஷம் கொடுத்து கொன்னான்னு ருஜுவாயிருக்கிறது. அதுக்கு எவ்வளவு தண்டனை கொடுக்க வேண்டுமோ அதை நீதிபதி கொடுத்திருக்கிறார். இதுதான் பாட்டி சட்டம் என்று தலையை அசைத்து அழுத்தமாக பேசினாள் பேத்தி. அதிருப்தியுடன் பாட்டி முகத்தை தோளில் இடித்து கொண்டாள். சட்டம் குட்டிச்சுவரா போச்சு போ. சாட்சிகள் எல்லாம் நிஜத்தை சொல்றாங்கன்னு யார் கண்டது? வேணும்னு கட்சி கட்டி கொண்டு அத்தனை பேரும் புழுகியிருப்பான்கள். மனோகரன் விஷயத்தை கொடுத்தபோது எவனாவது கண்ணால் பார்த்தானா ரொம்ப அக்கிரமம். அந்த வயசான தாயாருக்காகவாவது விடுதலை பண்ணியிருக்கலாம். அவள் வயிறு எப்படி கொதிச்சிருக்கும் என்றாள் கோபத்துடன் பாட்டி. மனோகரனுக்கு அளிக்கப்பட்ட மரண தண்டையை கேட்டதிலிருந்து அவளுக்கு சட்டத்தின் மீது ஒரே கோபம்.
தேவல பாட்டி, நீங்க பேசும் நியாயம். மனோகரன் விஷயத்தை பொட்டலத்திலிருந்து பிரித்து காப்பி டம்ளருக்குள் கொட்டியதை பக்கத்திலிருந்து பார்த்திருந்தால்தான் சாட்சி கூறலாம் என்கிறீர்களோ? தேவல பாட்டி, நீங்க பேசும் நியாயம். மனோகரன் விஷத்தை பொட்டலத்திலிருந்து பிரித்து காப்பி டம்ளருக்குள் கொட்டியதை பக்கத்திலிருந்து பார்த்திருந்தால்தான் சாட்சி கூறலாம் என்கிறீர்களோ? கொலை நடந்ததை யாரும் கண்ணால் பார்த்திருக்க முடியாது. ஊகத்தினாலும் போதிய சாட்சிகளாலும் தான் ஜூரர்கள் தங்கள் அபிப்பிராயத்தை முடிவு செய்ய முடியும் என்று கூறிவிட்டு எழுந்து சென்றாள் அந்த யுவதி. என்னவோ உலகம் வர வர ரொம்ப கெட்டு கிடக்கு. என் ஆயுசுலே இந்த மாதிரி கேட்டதுமில்லை, நடந்ததும் இல்லை. காலங்காத்தாலே கேட்கிற சமாச்சாரம் இப்படியா இருக்கணும், சிவசிவா என்று தனக்குள்ளே முணுமுணுத்த பாட்டி எழுந்து பூஜை அறைக்குள் சென்று விட்டாள். பங்களா வாயிலின் முன்புறத்தில் வளர்ந்திருந்த பெரிய வேப்ப மரத்தடியில் ஒரு வேலைக்காரி வெற்றிலையை மென்று கொண்டு உல்லாசமாக உட்கார்ந்திருந்தாள். அடியேன் ராஜாத்தி, நீ இங்கேயா இருக்கிற? உள்ளாரை காணுமேன்னு தேடிக்கிட்டு கண்ணு பூத்து போச்சுதே எனக்கு. அந்த வெத்திலையிலே ஒன்று உன் தங்க கையாலே சுண்ணாம்பு தடவி இப்படி கொடு பார்க்கலாம் என்று பங்களா வேலைக்காரன் பரிகாசமாக பேசிக்கொண்டு கண்களை சிமிட்டிக்கொண்டு அருகில் வந்து நின்றான். தனது அகன்ற விழிகளை ஒரு முறை சரசமாக சுழற்றிவிட்டு சிவந்த உதட்டிலே ஒரு விஷம புன்னகையை வரவழைத்து கொண்ட அவள், இனிமேலே என்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாத்தான் பேசு. இந்த மாதிரி சரசம் எல்லாத்தையும் விட்டுடு. என் மாமன் ஊர்லேருந்து வந்திருக்கு, அது காதிலே பட்டதுன்னா உன்னை சும்மா விடாது என்றாள் அவள். அது யாரவன்? உன் மாமன் மகன். இந்த ராஜாத்தி கிட்ட இந்த கந்தசாமிக்கு இருக்கிற ஆசைக்கு மாமன் மகனும் அத்தை மகனும் ஒன்றும் செஞ்சிக்க முடியாது. கட்டிக்க போகிற புருஷன்கிட்ட பேசுகிற பேச்சப்பாரு. வெற்றிலையை எடு என்று உரிமையுடன் மிகவும் பாசமாக அவள் கையை தொட்டு வெற்றிலை வாங்கி கொண்டான். உனக்கு ஆசை ஆயிரம் இருக்கும், மாமன் மகனுக்குத்தானே கட்டிக்க உறவு இருக்கு. நீ இப்படி என்கிட்ட வாழ ஆட்டுனியோ அது உன் கழுத்தை சீவி விடும் சீவி என்று கழுத்தை வெட்டுவது போல் ஜாடை காட்டி விட்டு சிரித்தாள் அவள். சீவிட்டா சும்மா விட்டுடுவாங்க. இப்போ அந்த ஐயாவுக்கு நேர்ந்துக்குதே அது போலதான் உன் மாமன் மகனும் தூக்கு கயிற்றுலே தொங்கணுமாக்கும். சும்மா ஒன்றும் கந்தசாமியை பயமுறுத்த வேணாம் என்றான் அவனும் பதிலுக்கு பரிகாசமாக. ஆமா மச்சான், இப்போ அந்த பொம்பளை என்ன செய்வாளாம்? மனோகரனை தூக்கில் போட்ட பின்னாடி அவ என்ன செய்வாள்? அவர் மேலே ரொம்ப ஆசையா இருந்தாலாமே என்று விசாரித்தாள் அவள் கவலையுடன். இந்த பொம்பளைங்க மனசு தான் ஒரு குரங்கு ஆச்சே. இந்த மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு குரங்கு தாவராப்புல இந்த மனோகரன் போனால் இன்னொரு ஆசாமி அவளை கட்டிக்க இருக்கவா மாட்டான் என்று சூள் கொட்டினான் அவன். இந்தா அப்படி ஒரு பேச்சு பேசுனியோ தெரியுமா? பொம்பளைகளை பற்றி அவதூறு பேசாட்டி உனக்கு பொழுதே போவாதே. பாவம் அந்த பொண்ணு மாயா, அவ என்ன செய்வா? தான் ஆசை வச்சிருந்த மனுஷன் இன்னொருத்தனை கொலை செஞ்சுட்டான்னா அவ என்ன செய்ய முடியும்? மரண தண்டனை போட்டுட்டாங்கன்னு தெரிஞ்சதும் அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுச்சான். அவங்க வீட்டு வேலைக்காரி எனக்கு சொன்னான், நீ இப்படி பொம்பளைகளை இழிவா பேசினா உன் முகத்தில் கூட இனிமேல் முழிக்க மாட்டேன் ஆமாம் என்று கூறிவிட்டு கோபத்துடன் எழுந்திருந்தாள். யாரோ செத்தான் எவனுக்கோ தூக்கு, எந்த பொம்பளையோ மயங்கி விழுந்தாள்னா நமக்கென்ன? விட்டு தள்ளு இந்த பேச்சை, கோச்சிக்காதே. சும்மா அப்படி சொல்லி உன்னை வேடிக்கை பார்த்தேன். இப்படி உட்காரு, எங்க புறப்பட்டுட்டே என்று கூறிக்கொண்டே அவள் கரத்தை பிடித்து தன் அருகில் அவளை அமர்த்தி கொண்டான்.
சஞ்சீவி கொலைகேசில் வழங்கப்பட்ட தீர்ப்பு இவ்வாறு நகரம் முழுவதும் பலரது வாயில் பலவிதமான உருவத்துடன் அகப்பட்டு கொண்டு சின்னா பின்னமாகிக் கொண்டிருந்த அது சமயம் சிறைச்சாலையில் தமது அறைக்குள்ளே சுவரை பார்த்து கொண்டு நின்று கொண்டிருந்தான் மனோகரன். சற்று முன்புதான் அவனது வக்கீலும் அவனது பெற்றோர்களும் அவனை பார்த்து போக வந்திருந்தனர். வயோதிகத்தினால் சற்று தளர்ந்திருந்த தன் தந்தை முதல் நாள் தீர்ப்பை கேட்ட பின் ஒரே இரவில் தொண்டு கிழவராகிவிட்டார் போல் அது சமயம் அவன் கண்களுக்கு தோன்றினார். அதிகமாக அவரால் எதுவும் பேச முடியவில்லை என்பதை அவர் முகம் அறிவித்தது. எவ்வளவோ உன்னை பற்றி எண்ணிக்கொண்டிருந்தேன், தெய்வம் சதி பண்ணிவிட்டது, என் மகனுக்காக கொலைகாரன்னு பட்டோம் என்று நாத்தடுமாற அவர் முனகிவிட்டு உணர்ச்சி வேகத்தில் கீழே விழுந்துவிடா வண்ணம் சுவரில் சாய்ந்து கொண்டு நின்றார். அதை கேட்ட மனோகரனது இருதயம் இரண்டாக வெடித்துவிடும் போல துயரத்தில் குமுறியது. புருஷனுக்கு பின்னால் தயங்கிக் கொண்டு உள்ளே வந்து தாயாரால் தன் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி கொண்டிருக்க இயலவில்லை. என் துரையே, ஐயோ என் தலையில கையில் போட்டுட்டியே என்று அவனை கண்டதும் வாய்விட்டு கதறி அழுதுவிட்டாள். அவள் இரவு முழுவதும் தூங்கவில்லை. அழுத வண்ணமாக இருந்தாள் என்று அவளது வீங்கிய முகமும் சிவந்த கண்களும் விளக்கி கொண்டிருந்தன. தன் பொருட்டு தாய்ப்பட்ட வேதனையை காண மனோகரனால் சகிக்கவே முடியவில்லை. தாய், தந்தை, மகன் அந்த மூன்று பேர்களுக்கும் அந்த துயரமான சமயத்தில் பேசுவதற்கு சங்கதி ஏதும் இருக்கவில்லை. நேரமாகிவிட்டது என்று வார்டர் எச்சரித்தவுடன் கனவினின்று திடுக்கிட்டு விழித்தவள் போல் அவனது தாயார் பதறத்துடன் தன் மகன் முகத்தை ஏக்கமாக பார்த்தாள். வயிறு செய்த பாவம், உனக்கு இந்த கஷ்டம் வந்தது என்று நாத்தடுமாற பேசிய அவள் மகனை பிரிய மனமில்லாதவள் போல் அணைத்து கொண்டு உடல் குலுங்க அழுதாள். அம்மா அம்மா என்று அரற்றிய மனோகரனும் சிறு குழந்தை போல் தாயின் கழுத்தை கட்டிக்கொண்டு கதறிவிட்டான். இந்த உருக்கமான காட்சியை பார்க்க பயந்தவர் போல் வக்கீல் மெல்ல முகத்தை அப்பால் திருப்பிக் கொண்டார். மெல்ல அவளை அந்த அணைப்பிலிருந்து பிரித்து அழைத்து கொண்டு தள்ளாடியபடி தந்தை வெளியே சென்றார். கண்களை துடைத்து கொண்டு மனோகரன் தாயார் சென்ற திக்கையே பார்த்து கொண்டு நின்றான். ஈன்ற பொழுதினும் பெரிதுவப்பால் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் என்ற தெய்வ புலவரின் வாக்கு அவனது ஞாபகத்திற்கு வந்தது. பெற்ற தாய் மனமகிழ நல்ல காரியங்கள் ஏதும் செய்யாவிட்டாலும் அவன் அவளது கிழத்தாயாருக்கு செய்துள்ள அபச்சாரம் எவ்வளவு பெரிது! தள்ளாத வயதிலே அவளுக்கு தீராத துக்கத்தையும் அவமானத்தையும் அல்லவா கொண்டு வந்து சேர்த்து விட்டான். இவ்வாறு எண்ணிய மாத்திரத்தில் அவன் கண்களில் நீர் மல்கியது. துக்கம் நெஞ்சை பிளந்தது. அம்மா, என்னை மன்னியுங்கள், அடுத்த ஜென்மத்திலாவது இந்த பாவத்திற்கு ஈடு செய்து விடுகிறேன் என தனக்குள் முனகிக் கொண்டான். அதற்குள் அறைக்குள்ளே குறுக்கும் நெடுக்குமாக உலாவிக் கொண்டு பொழுதை கழித்த அவனுக்கு நிமிஷம் யுகம் போல் பயங்கரமாக நீண்டு காணப்பட்டது. தூக்கு தண்டனை என்று தீர்மானம் செய்துவிட்டார்கள். இன்னும் ஏன் தாமதம்? சட்டென்று தண்டனை நிறைவேற்றி தொலைப்பதுதானே. வெளியில் இருந்து கொண்டு தண்டனையை எதிர்நோக்கி காலம் கழிக்கும்படி குற்றவாளிக்கு ஏன் இந்த சித்திரவதை வேறு என தனக்குள்ளே எண்ணி ஆத்திரப்பட்டான்.
வராந்தாவிலே காலடி ஓசை கேட்கும் பொழுதெல்லாம் இவ்வளவு துன்ப சிந்தனைகள் நடுவிலே அவனது கண்கள் அவனையும் அறியாது ஆவலுடன் கதவின் பக்கம் திரும்பி பார்த்தவண்ணமே இருந்தன. கட்டாயம் ஆயா வருவாள். இந்த சமயத்தில் வந்து பார்த்து ஆறுதலாக இரண்டு வார்த்தைகளாவது சொல்ல அவள் நிச்சயம் வருவாள். அவள் என்ன செய்வாள்? எதிராக சாட்சி சொல்லும்படி சந்தர்ப்பம் அவ்வாறு அமைந்து விட்டது. சாட்சி கூறுகையிலே ஒரு சமயம் அவள் முகத்தை அவள் எவ்வளவு ஏக்கத்துடன் பார்த்தாள். மரண தண்டனை என்பதை கேட்டதும் அவள் உள்ளம் வெடித்து போய் குமுறி அழுதிருப்பாள். மாயா அவனை எவ்வளவு நேசித்தாள். பாவம், இந்த கொலைகேசினால் வீணாக பலரது பழிப்புக்கும் ஆளாகி அவள் வருந்தும்படி நேரிட்டது. எவ்வளவோ கௌரவமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்து கொண்டிருந்தவள் அவன் மீது அன்பு கொண்டதனால் அல்லவா இவ்வளவு பழிச்சொல்லுக்கும் இலக்காக நேர்ந்தது என்று தனக்குள் பலவாறு எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருந்தான். சில தினங்கள் சென்ற பின்பு ஒரு நாள் மாலை கரக் கரக் என்று வார்டனின் பாதரட்சைகளின் சத்தம் வராந்தா அருகிலே கேட்டது. மனோகரன் திடுக்கிட்டு கதவு பக்கம் திரும்பி பார்த்தான். உங்களை காண ஒரு அம்மா வந்திருக்காங்க என்றார் வார்டன். மனோகரனது இருதயம் ஆவலினால் படபடவென்று அடித்து கொண்டது. துயரமும் சந்தோஷமும் ஒருங்கே எய்தியவனாக மிகவும் பதட்டத்துடன் எழுந்திருந்து கதவருகில் வந்தான். கதவை திறந்து உள்ளே வழிவிட மெல்ல உள்ளே தயக்கத்துடன் அந்த பெண்மணியை பார்த்ததும் அவனுக்கு தூக்கு வாரி போட்டது. நீங்களா என்று வியப்புடன் கேட்டு விழித்தான் அவன். என்னவெல்லாமோ பேச வேண்டும் என்று முன்கூட்டியே யோசித்துக் கொண்டேதான் வந்திருந்தாள் விஜயா. காந்திமதி அம்மாளுக்கு உடல்நிலை சிறிது குணமானதும் அமிர்தமும் அவளுடைய இரு பெண்களும் ஊருக்கு திரும்பிவிட்டார்கள். தமயந்தி மட்டுமே சூரியகாந்தத்தில் தன் பெரிய தாயாருக்கு பணிவிடைகள் செய்யும் நிமித்தம் கிராமத்திலே தங்கிவிட்டிருந்தாள். நகரத்திற்கு திரும்பி வந்த விஜயா மனோகரனுக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது என்ற செய்தியை பத்திரிகையில் கண்டதும் துடித்து போய்விட்டாள். தண்டனை நிறைவேறும் முன் உயிருக்கு மேலாக தான் நேசித்த அன்பனை ஒரு தடவை கண்டு ஆறுதல் கூறாவிடில் அவள் மனத்திலே அமைதியே ஏற்படாது போல் ஒரு தீவிரமான துடிப்பும் ஏக்கமும் ஏற்பட்டன. விஜயாவினால் தன் துயரத்தை மனதிற்குள்ளேயே அடக்கி வைத்திருக்க முடியவில்லை. ஆகவே அவள் தன் தாயார் அமிர்தம்மாளிடம் தான் மனோகரன் மீது கொண்டிருந்த அன்பை பற்றி கொஞ்சமும் ஒளிக்காது ஒரு நாள் கூறிவிட்டாள். அமிர்தம்மாள் இப்பொழுது ஒரேடியாக மாறிவிட்டிருந்தாள். ஆதலினால் தன் மகளின் காதல் விஷயம் அவள் உள்ளத்தை மிக்க வேதனை செய்தது. விஜயாவின் வேண்டுகோளை ஒரேடியாக புறக்கணிக்க முடியாது. அவள் மகளுடன் சென்னைக்கு மனோகரனை காண புறப்பட்டாள்.
கதை கேட்கும் அன்பர்களுக்கு என்னுடைய இன்னொரு சேனலான சூரியவதனி novels சேனலில் புதியதாக சில சிறுகதைகள் அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. தாங்கள் அதையும் கேட்டு மகிழவும்.
மீதி கதை அடுத்த காணொளியில். நன்றி.